பேரறிஞர் அண்ணாவின் 47வது ஆண்டு நினைவு நாளையொட்டி தமிழகம் முழுவதும் அண்ணாவின் சிலைக்கு மாலை அணிவித்தும் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவியும் அஞ்சலி செலுத்தப்பட்டது. பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவின் 47வது ஆண்டு நினைவு நாளான இன்று சென்னை மெரினா கடற்கரையில் அமைந்துள்ள அவரது நினைவிடத்தில் கழக அவைத்தலைவர் திரு இ. மதுசூதனன் தலைமையில் தலைமைக் கழக நிர்வாகிகளும் அமைச்சர்களும் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் கழக நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களும் கழகம், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மன்றம், புரட்சித் தலைவி பேரவை, எம்ஜிஆர் இளைஞர் அணி, மகளிர் அணி, மாணவர் அணி, அண்ணா தொழிற்சங்கம், வழக்கறிஞர் பிரிவு, சிறுபான்மையினர் நலப்பிரிவு, விவசாய பிரிவு, மீனவர் பிரிவு, மருத்துவ அணி, இலக்கிய அணி, அமைப்பு சாரா ஓட்டுநர்கள் அணி, இளைஞர் பாசறை, இளம்பெண்கள் பாசறை மற்றும் தகவல் தொழில்நுட்ப பிரிவு உட்பட கழகத்தின் பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த நிர்வாகிகளும் உள்ளாட்சி அமைப்புகள் மற்றும் கூட்டுறவு சங்கங்களின் பிரதிநிதிகளும் கழக உடன்பிறப்புகளும் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரத்தில் உள்ள பேரறிஞர் அண்ணாவின் நினைவு இல்லத்தில் அவரது திருவுருவச் சிலைக்கு அமைச்சர் திரு TKM Chinnaiya, நாடாளுமன்ற உறுப்பினர் திருமதி மரகதம் குமரவேல் உள்ளிட்டோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். திருச்சி சத்திரம் பேருந்து நிலையம் அருகே உள்ள பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் மாநகராட்சி மேயர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். தருமபுரி மாவட்ட அஇஅதிமுக சார்பில் மௌன ஊர்வலம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து தருமபுரி 4 ரோடு அருகே உள்ள பேரறிஞர் அண்ணாவின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. விழுப்புரம் நகராட்சி அலுவலகம் அருகே உள்ள பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவச் சிலைக்கு அஇஅதிமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். நாகர்கோவிலில் உள்ள பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவச் சிலைக்கு அஇஅதிமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். புதுக்கோட்டையில் பேரறிஞர் அண்ணாவின் நினைவு தினத்தையொட்டி அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. பேரறிஞர் அண்ணாவின் நினைவு நாளையொட்டி திருவொற்றியூர் மண்டல அலுவலக வளாகத்தில் உள்ள அவரது திருவுருவச் சிலைக்கு அஇஅதிமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவின் 47வது ஆண்டு நினைவு நாளையொட்டி புதுடெல்லி நாடாளுமன்ற வளாகத்தில் அமைந்துள்ள அவரது திருவுருவச் சிலைக்கு கழக மக்களவை குழு செயலாளரும் கள்ளக்குறிச்சி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினருமான டாக்டர் கே காமராஜ், ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் திரு KN Ramachandran ஆகியோர் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார்கள். இதேபோல் டெல்லியில் அஇஅதிமுக அலுவலகத்தில் பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது.